கோவை மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம். ஆமாங்க, ஒண்டிப்புதூர் அடுத்த சிந்தாமணிப்புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். ஏன் இந்த தேசிய நெடுஞ்சாலை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இது இங்க வந்து N H five forty four, N H eighty one ஆகிய ரெண்டு தேசிய நெடுஞ்சாலையும் சந்திக்கிற ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல இப்போ சமீப காலமாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்கு. வெறும் signal ல இருந்து ஒரு நூறு மீட்டர் இதை கிராஸ் பண்றதுக்கே அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு இங்க இருக்கிறவங்களே சொல்றாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய டோல்கேட் வந்து திறந்து ஃப்ரீ டோல் பண்ணி விட்டாங்களாமா. இந்த இந்த டோல் ஃப்ரீ பண்ணதுல இருந்தே இங்க நிறைய லோக்கல் வாகனங்களும் அதிகமா போறதுனால traffic அதிகமா இருக்கு. அதுபோக வந்து இந்த சாலை வந்து இருக்கிறதுலே ரொம்ப குறுகிய சாலை. இப்போ என்னுடைய வலதுபுறம் போனா பாலக்காடு சாலை போலாம், இடதுபுறமா சேலம், இப்போ ஸ்ட்ரைட்டா இப்படி போனா திருச்சி சாலை, பின்னாடி கோயம்புத்தூர் போலாம். இதுல traffic ரொம்ப கடுமையா இருக்கு அப்படிங்கறதுக்காக தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்றாங்கன்னா, திருச்சி சாலையை வந்து நாலு அடி அகலப்படுத்தினாங்க. அதாவது ஏழு அடியில இருந்து பதினோரு அடி அகலப்படுத்தியுமே traffic தீரல. இது உடனே வேற என்ன பண்றாங்கன்னா, போக்குவரத்து துறையோட சேர்ந்து கோவை மாவட்ட கோவை மாவட்ட ஆட்சியர் உடைய அறிவுறுத்தலின் பேர்ல தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்றாங்கன்னா, இந்த சிக்னலோட ரவுண்டானா கொண்டு வராங்க. ரவுண்டானா கொண்டு வந்துமே சோதனை ஓட்டம் பண்ணப்போ இங்க பெரிய ரோடு அப்படிங்கிறங்காட்டிக்கு பத பதினாறு வீலு இருபத்தி ரெண்டு வீல் இருக்கக்கூடிய container லாரிகள்லாம் இதுல திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டங்காட்டிக்கு இந்த சோதனை ஓட்டமும் தோல்வி அடைஞ்சிருச்சு. அடிக்கடி விபத்துகளும் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனால அவசர ஊர்திகள் கூட உரிய நேரத்துக்கு மருத்துவமனை போய் சேர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது.